உலகத்திலே ஜனநாயக நாடு எது? பெரிய ஜனநாயக நாடு இல்ல ரொம்ப வருஷம் ஜனநாயக நாடு? என்ன கருமன்னாலும் சரி, அன்னை அமெரிக்கா காட்டுறது தான் வேத வாக்கு. அதையும் தாண்டி அன்னை அமெரிக்கா தான் பழமையான ஜனநாயக நாடு. அதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லாட்டி ஏற்றுமதி தடை வந்து பாஞ்சிரும். சரி, அந்த ஜனநாயக நாடு உண்மையிலேயே ஜனநாயக நாடான்னு கேட்டா, அது ஒரு வியாபாரிகள் சேர்ந்து உருவாக்குன நாடு. முழுக்க முழுக்க வியாபாரத்துக்காகவே உருவாக்குன நாடு. என்ன வியாபாரிகளோட பேர் மாறிக்கிட்டே இருக்கும். பேருக்கு பின்னால ஆயிரம் நபர்கள் இருப்பார்கள். ஆயிரம் நபர்களுக்கு பின்னாடி ஏழு குடும்பம் இருக்கும், பதினாலு குடும்பம் இருக்கும், மூணு குடும்பம் இருக்கும். காலத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கும். இப்ப அந்த பயப்பிள்ளைங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதான். காரணம், தேர்தலை சந்திச்சு புதிய அதிபர் வரப்போறார். நாலு நாள் கூட இல்லை. ஆனா பழைய அதிபர் என்ன பண்றாரு அப்படிங்கிறதான். பழைய அதிபர் தான் ஒரு பெரும் யுத்தத்தை ரஷ்யாவுக்கு எதிராக ஆரம்பிச்சு வச்சாரு. அவர் போகும்போது முடிக்க மாட்டாரு அப்படிங்கிறது ஊர் எரிஞ்ச விஷயம். கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வெள்ளை மாளிகையை விட்டு போயிருவாருப்பா அப்படின்னு நினைச்சா அதெல்லாம் கிடையாது. நான் போய் ஒரு வருஷம் கழிச்சும் அங்க யுத்தம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் பாத்துக்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவு உக்ரைனுக்கு ஏகப்பட்ட டெலிவரிகளை அனுப்பிச்சு விட்டார்கள். உக்ரைன் ஒரு வருஷத்துக்கு இன்னமும் யுத்தத்தை நடத்தி செல்றதுக்கான டெலிவரிகளை ரொம்ப வேகமா தள்ளி விட்டார்கள். அதே மாதிரி பொருளாதார பேக்கேஜையும் டம்மு டம்மு டம்முன்னு ரிலீஸ் பண்ணிட்டார்கள். இதெல்லாம் எப்படா ரிலீஸ் பண்ணீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செனட்டு காங்கிரஸ்ன்னு பைடன் கெஞ்சிக்கிட்டுலாம் தெரிஞ்சாரு. இப்ப தோத்து வெளியேறும்போது எப்படா டக்கு டக்குன்னு மனுஷனால செய்ய முடியுது அப்படின்னா, அங்க பிரசிடென்ட்டுக்குன்னு சில பவர்கள் இருக்கு. எல்லாரையும் தூக்கி விட்டு கையெழுத்து போட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்த வழியில உக்ரைனுக்குள்ள ஏகப்பட்ட ஆயுதங்களை பம்ப் பண்றார். சரி, ஒரு அரசியல் ராஜதந்திரி, அரசியல் வாழ்க்கை என்னதான் ஞாபகம் மறதி சொதப்புறாரு அப்படின்னு சொன்னாலும் நீண்ட கால அரசியல்லே இருக்கார், அமெரிக்க அரசியல்லே இருக்கார், அமெரிக்க அதிபராகவும் உட்கார்ந்துட்டார். அப்ப மக்கள் மத்தியிலையும் சரி, சொந்த கட்சியிலையும் சரி, எல்லா சித்து விளையாட்டையும் செஞ்சாதான் இந்த பதவியில உட்கார முடியும். அது ஒரு தனி கதை. அதனால எப்படி நம்ம தோத்தாலும் சரி ஒரு பேக்கப் பிளான் இருக்கும். ஜெயிச்சாலும் ஒரு பிளானு, தோத்தாலும் ஒரு பிளான்னு ரெண்டு ஆப்ஷனோட அரசியல்வாதிகள் சுத்துவார்கள். அதுல அமெரிக்கா விதிவிலக்கா, ஃபார்முலா உருவாக்குனதே நாங்க தான்டான்னு சொல்லுவாங்க. அப்ப பைடன் கிட்டே ஃபார்முலா இருந்திருக்கும். அதனால ஏகப்பட்ட கணிசமான டெலிவரிகளை ரெடி பண்ணி வச்சிருக்கார்கள். சட்டுன்னு பம்ப் பண்ணிட்டார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுவரையும் ஓகே. அதே மாதிரி நான் ஆரம்பிச்சதை நான் முடிச்சு வைக்கல, நீ வேணா முடிச்சு வச்சுக்க, முடிஞ்சா முடிச்சு வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்புக்கு ஒரு ப்ரெஷரையும் கொடுத்தாச்சு. இது நார்மலாவே கட்சிகள் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அடுத்த வரக்கூடிய அரசாங்கங்கள் அப்படியே ஸ்மூத்தா பயணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இடைஞ்சல்களை பண்ணி வைப்பார்கள். அதே மாதிரி ட்ரம்ப் ஸ்மூத்தா தனக்கான ஒரு ரூட்டை எடுத்துடக்கூடாது அப்படின்னு பைடன் பண்ண இடைஞ்சல் அப்படின்னு கூட பார்க்கலாம்.
ஆனா, இங்க தான் இது அண்ணன் அமெரிக்கா பண்றத உத்து பார்க்கணும். எல்லா நாடுகள்லயும் இது நடக்கும். புதிய அரசாங்கத்துக்கு தலைவலி குடுக்கறதுக்கு பழைய அரசாங்கம் சில இடைஞ்சல்கள பண்ணி வைப்பாங்க. அவன் அவன் நாட்டுக்குள்ள பண்ணி வைப்பான். அண்ணன் அமெரிக்காங்கிறனால வேற ஒரு நாட்டுக்குள்ள பண்ணி வச்சுட்டு போயிட்டாய்ங்க. யுத்தம் ஆரம்பிக்கும் போதே உக்ரைன் தோத்து போயிரும்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். என்ன ஒண்ணு காலதாமதம் ஆயிப்போச்சு. அந்த மக்களுக்கும் நல்லா தெரியும், ரஷ்யா முழுசா எதிர்த்து நம்மனால நிக்க முடியாது. ஒரு ஸ்டேஜ்ல அங்க உள்ள மக்களே நம்மளும் ரஷ்யர்கள் தானே அப்படிங்கிற மனநிலையோட பயணிக்க ஆரம்பிச்சுட்டார்கள். அப்படி இருந்தும் லாஸ். அந்த நாடு முற்றிலும் சிதறி தான் கிடக்கு. சிரியாவுக்கு தம்பி யாருப்பா அப்படின்னா, அண்ணே உக்ரைன் நான் தானே அப்படின்னு சொல்லி கையை தூக்குற அளவுக்கு ஐரோப்பாக்குள்ள உக்ரைன் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத யாருமே மறுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அந்த நாடு அப்படிங்கிறது சிதைஞ்சு போச்சு. இதை மீண்டும் கட்டமைச்சு பழைய வாழ்வாதாரம், அதாவது ஐரோப்பாலேயே வச்சு யார்ரா ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னா உக்ரைன் தான் கையை தூக்கிட்டு நிற்கும். அந்த ஸ்டேஜை தொட்டி பிடிக்கவே பல ஆண்டுகள் சிரமப்படணும். உருப்படியான லீடர்ஷிப் இருக்கணும். ஜெலன்ஸ்கி மாதிரி ஆட்கள் இருந்தா கேட்கவே வேணாம். முன்னொரு காலத்துல நாங்க சொர்க்கத்துல இருந்தோம், இப்ப இப்படி ஆயிட்டோம், காரணம் ஒரே ஒரு யுத்தத்தை சந்திச்சோம் அப்படின்னு வரலாற்றுல எழுதி தெரிய வேண்டியது தானே ஒழிய, நல்ல லீடர்ஷிப் கீழே அந்த நாடு போல அப்படின்னா இதான். ஒருவேளை போனா எவ்வளவு தூரம் மற்ற சூழ்நிலைகளும் சப்போர்ட் ஆகுதோ அதை பொறுத்து காலங்கள் இழுக்கும். ஆனா இமீடியட்டா எதுவுமே வரா பொற்காலமா மாறாது. ஐந்தாண்டு திட்டத்துல சொர்க்கமா மாத்திருவோம்னா முடியாது. குறைஞ்சது பத்துல இருந்து இருபது இருபத்தஞ்சு வருஷமாச்சும் பிடிக்கும். இப்படிப்பட்ட நிலைமையில அடுத்த ஒரு வருஷத்துக்கு வெற்றியே கிடையாது, அன்னை அமெரிக்கா சப்போர்ட்டே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல போரை எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது தற்கொலைக்கு சமம்தான். அந்த நாட்டு மக்களை கூண்டோட போய் குழியில தள்ளி விடுற வேலை தான். இதை ஜெலன்ஸ்கி பாப்பாரா? பாக்குறக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அஞ்சு சதவீதம் ரஷ்யாவுக்கு பயந்து பின்வாங்கினாதான் உண்டு. இல்ல அந்த அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் ஆகுது அப்படின்னா இந்த பக்கம் ட்ரம்ப் கொன்னே போடுவேன் பாத்துக்க அப்படின்னு சொன்னாதான் உண்டு. இல்லை அப்படின்னா ஜெலன்ஸ்கிக்குன்னு ஒண்ணு இருக்கு. என்னதான் அண்ணன் அமெரிக்கானாலும் அந்த அண்ணன் அமெரிக்கா கிட்டே திருட்டு வேலை செய்யக்கூடியவர் தான் நம்மால் ஜெலன்ஸ்கி. அதனால அவர் ஒரு பத்து சதவீதம் இந்த ஆயுதத்தை பூரா பிளாக் மார்க்கெட்ல வித்துருவோம், போரை நிறுத்திட்டு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா போர் நின்றும். இந்த வாய்ப்புகளை தாண்டி வேற வாய்ப்பு இல்லை. எண்பது சதவீதம் இந்த போர் டிராவல் ஆச்சு அப்படின்னா அந்த நாட்டு மக்களுக்கு ஏற்கனவே பேரிடி விழுந்து ஜாதகமே மாத்தி எழுதியாச்சு. இன்னமும் ஜாதகமே உனக்கு எழுத தேவையில்லைன்னு கிழிச்சு போட்டு போயிட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு நிலைமையை மாத்தி விட்டுருவாங்க. ஒரு நாட்டை நம்பி போனோம் அப்படின்னா நாசமா போயிருவோங்கிறதுக்கு உக்ரைன் நல்ல உதாரணம். அதுலயும் அண்ணன் அமெரிக்கா அங்க சம்பந்தப்பட்டுச்சு, உள்ளூர்ல அவனுங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பூரா இந்த நாட்டு மேல திருப்பி விட்டுருவாங்க.
சொந்த நாடு அப்புடின்னா கூட சரி நம்ம இருக்கணும், நம்ம சொத்து பத்து இருக்கு, நம்ம பிள்ளைங்க நாளைக்கு ஆளணும் அப்படின்னு பார்த்து பவுசா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல பேசிக்குவோம். அந்த ஒரு பேசிக்கான மைலேஜ் கூட உக்ரைன் பயலுகளுக்கு கிடையாது அப்படிங்கிறத பைடன் போகும்போது காட்டு காட்டுன்னு காட்டியிருக்காரு. நம்ம மேல பார்த்த அந்த மூணு தியரி படி நடக்கலை அப்படின்னா இன்னமும் உக்ரைன் மக்கள் கஷ்ட காலத்தை அனுபவிக்கிறத தவிர வேற வழியே இல்லை. சரி, இவ்வளவு கூத்துகளையும் ரஷ்யா ரஷ்ய அதிபர் புட்டின் பார்த்துக்கிட்டு இருப்பாரா அப்படின்னு கேட்டா சத்தியமா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார். ஆனா இந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமா உருவாக்கி மோல்டோவா வரையும் ஒரு காரிடால உருவாக்கி தனக்குன்னு, அதாவது ரஷ்யாவுக்குன்னு ஐரோப்பாவுக்குள்ள ஒரு பெரும் செல்வாக்கை உருவாக்குறதுக்கு இதை பயன்படுத்திக்குவார். இப்பதான் நம்ம அந்த பழைய சம்பவத்தை மேட்ச் பண்ணி எடுக்கணும். ஜெர்மனி ஏன் ஃபோன் போட்டுச்சு? அதுவும் ஒரு பயலுக்கும் சொல்லாம, அன்னை அமெரிக்காவுக்கும் சொல்லல, ஜெர்மனியோட தம்பி ஜெலன்ஸ்கிக்கும் சொல்லாம ஃபோன் போட்டதுக்கு காரணம், ரஷ்யா இப்படி அசுர வேகத்துல வளர்ந்து நின்னா நாளைக்கு NATO NATO two point zero இல்லை த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு எத்தனை அப்டேட் வெர்ஷன் பண்ணாலும் ரஷ்ய எல்லைகளுக்கு அருகாமையில் கூட நம்மளால போக முடியாது. அதனால இப்பவே காலில் விழுந்து போற முடிச்சுக்குவோங்கிற மனநிலைக்கு ஜெர்மனி வந்ததோட மறைமுக காரணம், வெளிப்படையான காரணம் பயம், மறைமுகமான காரணம் இம்புட்டு இருக்கு. இதனாலதான் ஜெர்மனி சான்சலர் ஃபோன் போட்டு காலில் விழுந்தது. ஆளாளுக்கு தப்பிக்கிறக்கும் ஆளாளுக்கு மைலேஜ் தேடியும் தங்களோட காய்களை பக்காவா நகர்த்துறார்கள். ஆனா ஒவ்வொருத்தர நகர்த்துற காயிலையும் முதல்ல அடிபடுறது யாரு அப்படின்னு கேட்டா உக்ரைன் மக்கள். தவறான தலைமையை தேர்ந்தெடுத்ததோட விளைவு இவ்வளவு கஷ்டகாலம். தலைமையை தேர்ந்தெடுக்கும் போது வெளியில இருந்து எக்ஸ்டர்னல் அழுத்தத்துக்கு இந்த மக்கள் இதுதான் நம்மளோட முழு வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லி இந்த காமெடி பயலை தூக்கிட்டு வந்து அதிபரா உட்கார வச்சதுதான். வெளியில இருந்து அழுத்தம், வெளியில இருந்து வந்த தகவல் எல்லாம் நம்ம அண்ணன் அமெரிக்கா கொண்டு வந்தது. அதை அன்னைக்கு கேட்டார்கள், இன்னைக்கு கேட்க மாட்டேன்னு சொன்னாலும் வாய்ப்பில்லை ராஜா, நீ கேளு கேட்காம இரு, ஆனா உக்ரைனுக்கு வெளியில இருந்து கேளு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் அன்னை அமெரிக்கா மாத்தி எழுதிட்டார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.